Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நான் செய்த பிரம்ம முகூர்த்த பூஜையோட இரண்டாம் நாள். நேற்று வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் நாள் தொடங்கியாச்சு. இன்றைக்கி இரண்டாம் நாள் சனிக்கிழமை, பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த சனிக்கிழமை நாளெல்லாம் நான் செய்த பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ அதிகாலையில் நாலே காலுக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு எப்போதும் போல் அப்படியே வந்து நம்ம ஹாலில் உள்ள ஜன்னல்லாம் திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பச்சைமலை முருகரை பார்த்து ஃபுல்லாக ஒரு நன்றி சொல்லி வேண்டிட்டு அப்படியே இயற்கைக்கிட்டே வேண்டிட்டு அடுத்து என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். இப்போ நேற்று வெள்ளிக்கிழமை காலையில் போட்ட கோலம் எல்லாமே அப்படியே இருந்தது. கொஞ்சம் அப்படியே அந்த மலை சாரல் நேற்று பெஞ்சது இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அழிஞ்சு போய் அப்படியே இருந்தது. அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக கூட்டி நீட்டாக தொடச்சி எடுத்துடலாம். இப்போ முன்னாடி வச்சுருந்த யானையெல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் இந்த இடத்த நம்ம வந்து சுத்தம் பண்ண முடியும். அதனால் கம்ப்ளீட்டாக எடுத்து ஒரு ஓரத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்த வந்து நீட்டாக தொடச்சி விட்டுட்டு ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து ஸ்டிக்கு வச்சு ஃபுல்லாக மாப் போட்டு விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா ஈரத்துணி வச்சு தொடச்சா தான் இது வந்து போகும். அதனால் இதையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா அந்த மஞ்சள் கோபி பவுட்ரு போட்டு டைல்ஸில் தேய்க்கிறீங்கல்ல, அப்போ அது வந்து உள்ளே வந்து ஊறி போய் அந்த கலர் ஒட்டிக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒருவேளை அப்சர்வ் பண்ணுற டைல்ஸாக இருந்தது அப்படின்னா ஒரு வேளை வந்து ஒட்டிக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா கிளாசிக் டைல்ஸ், இது வந்து கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய டைல்ஸு. அதனால் வந்து இதில் வந்து ஒட்டாது. நம்ம எவ்வளோ போட்டு மொழிய விட்டாலும் ஒரு ஈரத்துணி வச்சு அப்படியே தொடச்சோம் அப்படின்னா பளிச்சுன்னு வந்துடும். இன்றைக்கி தை சனிக்கிழமை. சனிக்கிழமையே வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள் இல்லையா, அதனால் ரெண்டு பக்கமும் அழகாக வந்து அந்த மஞ்சள் கோபி பவுட்ரு வச்சு ரவுண்டாக மொழுகி விட்டுட்டு சங்கு சக்கரம் இது வந்து போட்டிருந்தேன். இப்போ இந்த சங்கு சக்கரம் போடுறதுனால வாசலில் போடலாமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேட்பீங்க. நம்ம வாசலில் மிதிப்படுறது மாதிரி இருந்தது அப்படின்னா, இப்போ ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னா, அக்கா நான் ரொம்ப அழகாக கோலம் போடுறேன், உங்கள் வீடியோஸ் பார்த்து எனக்கு அவ்வளோ ஒரு மோட்டிவேஷன், நானும் நல் நிறைய மாறிட்டேன், வீட்டுக்கு முன்னாடி இப்போ அழகாக மங்களகரமாக கோலமெல்லாம் போடுறேன். ஆனால் எங்கள் ஏரியாவில் உள்ளவங்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து வாசல் படியில் உட்காந்து கலகலன்னு பேசிகிட்டு இருப்பாங்க, நிறைய பேர் சேர்ந்துக்குவோம், அப்போ கோலமெல்லாம் அழிஞ்சு போகுதுக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது எதுக்காக சொல்ல வர்றேன்னா, அப்படி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி கடவுளுக்கு உரித்தான இந்த நாமங்கள்லாம் வந்து போடக்கூடாது.
நம்ம மிதிக்காமல் இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து போட்டு வழிபடலாம். மிதிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா தயவுசெய்து யாரும் போட வேண்டாம். நான் வந்து இப்போ இந்த இடத்துல போடுறேன் அப்படின்னா இது அடுத்த நாள் வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். எங்கள் வீட்டில் யாருமே வந்து மிதிக்க மாட்டாங்க. அதாவது கோலத்தை கூட அழிக்க மாட்டாங்க. குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களா இருக்கிற காலத்துலேருந்தே மிதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதை விரும்புகிறேனோ அதை வந்து பசங்களும் விரும்ப ஆரம்பித்தாங்க. அதனால் வந்து எதையுமே அழிக்க மாட்டாங்க. அதுபோல் ஹஸ்பண்டும் அப்படித்தான். நான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுருந்தேன் அப்படி வாசலுக்கு முன்னாடி நல்லா பெரிய பெரிய கோலமெல்லாம் போட்டிருந்தேன் அப்படின்னா அந்த கோலத்தில் கால் படாத மாதிரி நடந்து போவார். அதனால் வந்து எங்கள் வீட்டில் கோலம் அழியவே அழியாது, யாரும் மிதிக்க மாட்டோம். அப்படி நீங்கள் மிதிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நாமங்கள்லாம் நீங்கள் போட வேண்டாம். நீங்கள் எப்போதும் போல் கோலங்கள் போட்டு வழிபாடு செய்யுங்க. இப்போ நான் அழகாக வந்து சங்கு கோலம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த சங்கு கோலம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மஞ்சளும் குங்குமமும் வச்சு விட்டுடலாம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம புது வீட்டோட கிச்சன் டூர் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். யாராவது மொட்டை மாடியில் வீடு கட்டுறவங்க வீடு கட்டுற ஒரு ஐடியா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் வந்து மொட்டை மாடியில் தான் கட்டியிருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன சின்ன ஐடியாக்கள் தான், ரொம்ப நீட்டாக இருக்கும். பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸ் போல் நீங்கள் கேளுங்க. இப்போ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து அந்த வீடியோக்கு கமெண்ட்ஸ்லாம் நிறைய கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா அந்த சிங்க்கு வந்து என்ன ரேட்டு சிஸ்டர்னு கேட்டிருக்காங்க. அதே போல் அந்த கிச்சன் டாப்லாம் வந்து கிரானைட் கல்லாம் என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே அது வந்து மறந்து போயிடும். திரும்ப திரும்ப அதையே கேட்பீங்க. நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஹோம் டூர் கொடுத்துட்டு இப்போ கிச்சன் டூர் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஹோம் டூர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டு இந்த ஏரியாவுக்கு ஃபுல்லாக என்னோடய இப்போ கட்டின வீட்டுக்கு எதெல்லாம் வாங்கணும், அது என்னென்ன ப்ரைஸு, எங்கெங்கே வாங்கணும் எல்லாமே வந்து உங்களுக்கு தனி பதிவாக கொடுக்குறேன். அப்படிங்கிறப்போ அது எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே வீடியோவில் உங்களுக்கு எல்லா பதிலும் கிடைச்சது மாதிரியே இருக்கும். அதனால் நான் தனியாக ஒவ்வொரு பொருளோட ரேட்டு எல்லாமே வந்து நான் தனித்தனியாக கொடுக்குறேன். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இன்னுமே வந்து அந்த செட்டில்மெண்ட்டில் போயிட்டுருக்குது. கம்ப்ளீட்டாக வந்து இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் கொடுத்தெல்லாம் முடித்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வாங்குகிற திங்ஸு அதெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் எல்லாம் நான் வந்து கொடுக்குறேன். இப்போ அந்த பக்கம் வந்து சங்கு வரைஞ்சாச்சு. இப்போ இந்த சைடு லெஃப்ட் சைடு வந்து சக்கரம் வரைஞ்சிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியிருந்தேன். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடவுளுடைய அனுகிரகத்தாலையும் என்னோடய கணவருடைய உழைப்புனாலையும் நான் நினச்ச காரியங்களெல்லாம் நடந்துருச்சு. அடுத்து என்னோடய வேண்டுதலை வச்சுக்கிட்டு நான் மறுபடி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் எனக்கு வந்துருச்சு. ஏன் அப்படின்னா மறுபடியும் நம்ம வீட்டில் வந்து குருவி வந்து இப்போ கட்டின வீட்டில் வந்து கூடு கட்டுறது.
வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு அருகம்புல் எடுத்துகிட்டு வந்து அழகாக வந்து கொண்டாந்து வச்சுட்டு போயிருக்குது. என்னால் அதை வந்து வீடியோ எடுக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா, அப்போ ஃபோன் வந்தது பேசிகிட்டு நின்றேன். அதனால் அந்த ஃபோனை வந்து கட் பண்ண முடியல. பேசிகிட்டு இருந்ததுனால பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்துட்டே வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. ஏன் அப்படின்னா இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் நான் முன்னாடி இருந்த இல்லையா கோட்ரஸ் வீடு, அந்த வீட்டில் வந்து நம்மளுடைய சங்கு பூச்செடிக்குள்ள வந்து குருவி வந்து கூடு கட்டி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போவே நான் அங்கே இருக்க என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன், நான் சீக்கிரம் வீடு கட்ட போகிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்ல, ஒரே வாரத்தில் இந்த வீடு கட்டுற யோகம் வந்துருச்சு, வந்து கட்டியும் முடிச்சாச்சு. இப்போது மறுபடியும் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அழகாக அந்த செட்டுக்குள்ளே வந்து உள்ளே வந்துருச்சு. நம்ம ஹாலுக்குள்ளே வந்து அந்த ஃபேனில் வந்து உட்காந்து அழகாக ரெண்டு சிட்டுக்குருவிங்க ரொம்ப அழகாக இருந்தது. வந்து உட்காந்து அது கூடு கட்டுறதுக்கு இடம் பார்க்குது அப்படியே. அப்புறம் ரெண்டே ரெண்டு புல் எடுத்துகிட்டு வந்து வெளியில் செட்டில் மட்டும் வச்சுட்டு உள்ளே வந்து ஃபேனு அந்த ஃபேன் போட்டிருக்கிறதுலாம் வந்து வந்து உட்காந்து உட்காந்து பார்க்குது. அதனால் வந்து அதை பார்த்தோன்னே ஒரு பயங்கர ஒரு பாசிட்டிவ் வைப்ஸுங்க. ஏன் அப்படின்னா குருவி வந்து எப்போதுமே ஒரு தெய்வம் சக்தி நிறைஞ்ச இடத்துல தான் போய் கூடு கட்டும்னு சொல்லுவாங்க. அது உண்மையாலுமே உண்மையான ஒரு வார்த்தை. அப்படி இன்றைக்கி வந்தோடனே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். சரி ஓகே, இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம ரெண்டாவது நாள் நல்ல மனநிறைவாக பூஜை பண்ணணும். கடவுளுடைய அனுகிரகம் நம்ம நினச்ச காரியம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. கண்டிப்பாக அது நடக்கும். நடக்கும்போது உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இப்போ வாசலுக்கு முன்னாடி சங்கு சக்கரம் ரெண்டும் அழகாக போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வாசலுக்கு முன்னாடி நல்லா வலிச்சு விட்டுட்டு, அதாவது மொழுகி விட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து சிம்பிளான ஒரு புள்ளிக்கோலம் வந்து கொடுத்து சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு ரங்கோலி மாதிரி கொடுத்துட்டு அதை சுற்றி வந்து காவி பொடி கொடுத்து நடுவில் உள்ள அந்த புள்ளிக்கோலத்துக்கு வந்து கலர் கொடுத்துருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே பா பாருங்கள். இப்போ நேற்று கொடுத்த வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. இருந்தாலும் நான் வந்து அதில் ஷார்ட்ஸாக நான் வந்து பதில் சொல்லிட்டேன். இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன், பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறோம் அப்படின்னா தினமுமே வந்து தலைக்கு குளிக்கணுமா, அல்லது வந்து பச்சை தண்ணியில் குளிக்கலாமா, இல்லை சுடுதண்ணி வச்சு குளிக்கலாமா அப்படின்லாம் சொல்லி பல டவுட் எல்லாருக்குமே வருது. நம்ம உடம்புக்கு எது ஒத்துக்குதோ அதை நம்ம செய்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுக்கு பச்சை தண்ணியில் குளித்தோம் அப்படின்னா உடம்பு சரியில்லாமல் ஆகுது அப்படின்னா நீங்கள் சுடுதண்ணிலே குளிச்சுக்கலாம். கடவுளுக்கு நம்ம சுத்தமாக இருந்தால் மட்டும் போதும். மற்றபடி நீங்கள் பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும் அப்படின்லாம் எந்த தெய்வமும் வந்து நம்மக்கிட்ட சொல்ல போகிறது கிடையாது. அதனால நான் உனக்கு அப்போ தான் நான் முழு பலனை கொடுப்பேன் அப்படின்னு எந்த தெய்வமும் நம்மளுக்கு வந்து கொடுக்கக்கூடிய பலனை வந்து குறைக்க போகிறதும் இல்லை இல்லையா? அதனால் நம்மளுடைய உடம்புக்கு எது நம்மளுக்கு ஒத்து வருதோ அதை வந்து மனநிறைவாக செஞ்சுட்டு நம்ம பூஜையை வந்து மனநிறைவாக செஞ்சாலே போதும்.
அதுவே வந்து நம்மளுக்கு ஒரு மன திருப்தியாகவும் கொடுக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா, பச்சை தண்ணியில் குளித்து உடம்பு சரியில்லாமல் ஆகி அந்த பூஜை செய்யாமல் இருக்கிறத விட சுடுதண்ணிலே குளிச்சுட்டு நம்ம வருஷம் ஃபுல்லாக அந்த பூஜைகள் செய்யலாம் இல்லையா? தினமும் நம்ம கடவுளை நினைக்கலாம். தினமும் கடவுளை நினச்சி நம்ம வீட்டில் பூஜைகள் பண்ணுறப்போ அதோட முழு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு முழு பலன் தான் வேண்டுமே தவிர பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. பச்சை தண்ணியில் குளித்தோம் அப்படின்னா உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க பெரியவங்கள், அப்போல்லாம் சொல்லி வச்சுருந்தாங்க. இப்போ அதுக்கான சாத்தியங்கள்லாம் வந்து இருக்கிறதில்ல. காரணம் என்னென்னா, எல்லாருக்குமே வந்து உடம்பு ப்ராப்ளம் இருக்குது. சில பேருக்கு ஒத்துக்கிறாது, சில பேருக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, தலைவலி வரும், காய்ச்சல் வரும். அப்படிங்கிறப்போ முடியலை அப்படின்னா நம்ம வந்து அதுக்கான சொல்யூஷனும் நம்ம பார்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம்
பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம பண்ணும்போது தினமுமே குளிச்சுட்டு தான் பண்ணணுமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. தினமும் நீ குளிக்கிறது நல்லது தான். ஒருவேளை உங்களால் முடியல அப்படின்னா உடம்பு குளிச்சுக்கோங்க. உடம்பு குளிக்கவும் முடியல, உடம்புக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குது, குளிக்க முடியல அப்படின்னா நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னா போதும். கைகால் மூஞ்சி மட்டும் கழுவிட்டு நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுங்க. ஒரு ஐயர் சொல்லியிருந்தாங்க, இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறதை பற்றி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் குளிக்காதீங்க, பல்ல மட்டும் விளக்கிட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க, அதுக்கான முழு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு ஆணித்தரமாக ரொம்ப ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசினார் அந்த வீடியோவில். அப்படி வந்து ஏன்னா நம்மளாம் ரொம்ப சின்னவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் அனுபவம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் இல்லையா? அதனால் அப்படி நம்ம வந்து கைகால் முகத்தெல்லாம் கழுவிட்டு சுத்தமாக கடவுளை நினச்சாவே போதும். அதனால் குளிக்க முடியாதவங்க கூட இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றலாம். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வீட்டுக்கு முன்னாடி கத்தாழை வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். இந்த டப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அப்படியே வச்சுருந்தேன். நேற்று வெள்ளிக்கிழமை வைக்கலான்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் அந்த கத்தாழை வந்து கிடைக்கல இங்கே. அப்புறம் நேற்று வெள்ளிக்கிழமை போய் பறிச்சுட்டு வந்து வச்சுருந்தேன், வைக்கல, அதாவது தொட்டியில் வைக்கல, தனியாக ஒரு டப்புக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த கத்தாழை வீட்டுக்கு முன்னாடி வைக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு முன்னாடி வச்சாச்சு. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்குங்க கத்தாழை வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளையும் அது வந்து போக்கும். அதனால் எல்லார் வீட்டுக்கு முன்னாடியும் கத்தாழை வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம துளசிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது மாதிரி கத்தாழை செடிக்கும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. துளசிக்கு நம்ம தீபாராதனை காட்டணும் அப்படின்னா கத்தாழை செடிக்கும் நம்ம தீபாராதனை காட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லார் வீட்லேயும் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன தொட்டியோ அல்லது வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்போ இருந்தது அப்படின்னா கத்தாழை வைக்கிறது ரொம்ப நல்லது. பிளாஸ்டிக்கை விட நம்ம பார்த்திங்கன்னா மண் தொட்டி கிடச்சிது அப்படின்னா அதில் வைங்க, அது இன்னுமே சிறப்பு. நான் ஆனால் இப்போ பிளாஸ்டிக் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா மண் தொட்டி கிடைக்கல, அதனால் வந்து வாங்கி முன்னாடி வச்சுருக்கேன். வச்சுட்டேன். இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்தது, ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனாக இருந்தது மாதிரி இருந்தது. அதனால் வந்து காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து அந்த கத்தாழை செடியும் வச்சு விட்டாச்சு.
அதுபோல் இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள். பெருமாளையும் லட்சுமி தாயாரையும் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதனால் இன்றைக்கி நான் துளசி மாடத்துக்கும் கொஞ்சம் வந்து துளசி மாடத்தெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி இன்றைக்கி துளசி மாடத்துக்கு முன்னாடியே வந்து தீபம் ஏற்றுற மாதிரி ஏற்றிருந்தேன். அதுவுமே ஒரு நல்லா இருந்ததுங்க. அதே போல் நேற்று இந்த துளசி நம்ம செடி வந்து துளசி மாடத்தில் வாடாமல் வந்து எப்படி நம்ம வச்சு வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், பாருங்கள். அதே போல் துளசி செடியில் வந்து பூச்சி விழுகாமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேனோ அதை வந்து ஃபுல் வீடியோவாக கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டாச்சு. அப்புறம் இந்த குதிரை, இது கொஞ்ச நாள் எடுத்து நான் வைக்கவே இல்லை, எப்போதுமே வாசலுக்கு முன்னாடி வச்சுருப்பேன். இந்த யானை வாங்கிட்டு வந்ததுலேருந்து இந்த குதிரையை வந்து வைக்கல வைக்கல அப்படின்னா இங்கே வேலைகள்லாம் நடந்துகிட்டே இருந்ததுனால எங்கேயாவது ஏதாவது பட்டு உடஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் எடுத்து உள்ளே பேக் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வேலைகள்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு இல்லையா, அதனால் இன்றைக்கி கொண்டாந்து நல்லா சுத்தமாக வந்து கழுவிட்டு எடுத்து வந்து முன்னாடி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம தீபம் ஏற்றுறதுக்காக செம்பருத்தி இலை வந்து எல்லா தீபத்துக்கு கீழேயும் ஒவ்வொரு இலைகள் வச்சு இப்போ தீபம் ஏற்றிக்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கிறதுக்கெல்லாம் சின்ன சின்ன ஸ்டாண்டு மரத்தில் கிடச்சிது அப்படின்னா வாங்கி வச்சுக்கோங்க. அது நம்மளுக்கு இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். தென்னை தரையில் கீழே தீபம் வைக்காமல் ஸ்டாண்டில் வைக்கிறது இன்னுமே சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் அந்த உட் ஒர்க்கெல்லாம் நடந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் உட்டுலாம் எடுத்து வச்சுருக்கேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அழகாக குட்டி குட்டி டேபிள்லாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். அது செய்யும்போது உங்களுக்கு வீடியோவாக நான் கொடுக்குறேன். ஏன்னா வந்து சாமி சிலைகளும் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேஸ்ட்டாக போனது, அதாவது சின்ன சின்ன பீஸ் நம்மளுக்கு கட்டாகி வேஸ்ட் ஆகும் இல்லையா, அதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக டேபிள் பண்ணிக்கலான்ட்டு பண்ணும்போது உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ துளசி மாடத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு. துளசி செடிக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டு பூவும் வச்சு விட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் மல்லிகைப்பூ இருந்தது, அதனால் வந்து லட்சுமி தாயாருக்கு மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால மல்லிகைப்பூ துளசி மாடத்துக்கு வச்சு விட்டுட்டு என்னோடய குலதெய்வத்தை நான் வந்து வீட்டுக்கு வரவேற்கணும் அப்படிக்க வேண்டி கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நான் தீபம் வைக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு தான் தீபம் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் தொடர்ந்து இப்போ இந்த கொஞ்ச நாளாக தான் இதை நான் செஞ்சிட்ருக்கிறேன். முதல்ல பிரம்ம முகூர்த்த தீபத்தில் சாரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் மட்டும் ஏற்றினேன். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் எந்திரிச்சு இது மாதிரி வாசல்லாம் கம் நல்லா தொடச்சி விட்டு மங்களகரமாக கோலமெல்லாம் போட்டுட்டு எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து கற்பூரம் ஏற்றி நம்மளுடைய குலதெய்வம் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை மனசார நினச்சிட்டு அவங்களுடைய பேரை சொல்லி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்கம்மான்னு சொல்லி கற்பூரம் ஏற்றி நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு அவங்க வந்து ஓடோடி வந்துடுவாங்க. அதனால் அவங்கள வர வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தீபம் ஏற்றலாம்.
அதே போல் நேற்று ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த தீபம் எதுக்காகக்கா நீங்கள் வீட்டு வாசலில் வைக்கிறீங்க, எல்லோரும் பூஜை ரூமில் தானே வைப்பாங்க, நீங்கள் எதனால் வந்து வாசலில் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பிரம்ம முகூர்த்த தீபம் என்பதே பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சபூதங்களையும் நினச்சி நம்ம வந்து தீபம் ஏற்றி அவங்களுக்கு நன்றி சொல்லி பஞ்சபூதங்களும் நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்களை கொடுக்கணும், நம்ம வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், நல்ல முன்னேற்றத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சி இயற்கையாக இயற்கையை நினச்சி வழிபடுவதான் வந்து பிரம்ம முகூர்த்தம் தீபம். அதனால் நான் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வாசலில் தான் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். பூஜை ரூமில் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. நீங்கள் பூஜை ரூமில் ஏற்றுறவங்க பூஜை ரூமில் ஏற்றியே வழிபாடு செய்யுங்க. அதே போல் வாசலில் ஏற்றி வழிபாடும் நம்ம வந்து செய்யலாம். ஏன்னா வாசலில் ஏற்றி வழிபாடு செய்யும்போது அந்த அஞ்சு பூதங்களுக்குமே வந்து நம்ம நேரடியாக முன்னாடி அவங்களுக்கு முன்னாடி தீபம் ஏற்றுற மாதிரி அப்படி நான் நினச்சிக்குவேன். அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னோடய மைண்ட் செட் அப்படி. நம்ம வந்து வீட்டுக்குள்ளே ஏற்றாமல் வெளியில் வந்து நம்ம ஏற்றணும் அப்படின்னா இயற்கைக்கே வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதாக அர்த்தம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் பெரும்பாலும் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து வாசல்லையே இப்போல்லாம் ஏற்றிடுறது. அதுக்கப்புறம் நம்ம போய் பூஜை ரூமில் நம்ம வந்து தீபம் ஏற்றலாம். பெரும்பாலும் வெளியில் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு தான் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே போய் தீபம் ஏற்றணும். இப்போ இங்கே வந்து பூஜை ரூம்லாம் இல்லை நம்மளுக்கு, இன்னும் அதுக்கான இடமெல்லாம் இன்னும் செட் பண்ணல. ஏன்னா அங்கங்கே சாமிகளை வச்சு தான் நான் வந்து பூஜை வழிபாடெல்லாம் செஞ்சிட்ருக்கிறேன். இன்னும் அது செட் ஆகுற வரைக்கும் நான் இந்த மாதிரி தான் வந்து வெளியில் தீபம் ஏற்றுவேன். பூஜை ரூமே இருந்தாலும் நான் வந்து வெளியில் தான் தீபம் ஏற்றுவேன். ஏன்னா எனக்கு அதுதான் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரடியாக நான் வந்து பஞ்சபூதங்கள்கிட்டயே வேண்டுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து வாசல்லே தான் நான் வந்து ஏற்றுறேன். ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த ஐயரே சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு வாசலில் ரெண்டு பக்கமும் நிலைவாசலில் தீபம் வச்சு முடிச்சுட்டு அந்த கோலத்துக்கு நடுவில் ஒரு தீபம் ஏற்றுங்க. அவர் ஒரு தீபம் தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு தீபம் ஏற்றுங்க, பிரம்ம முகூர்த்தத்தோட அத்தனை பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. அதனால் வந்து நாம் வந்து மனசார தெய்வங்களை வே வேண்டிக்கிட்டு நம்ம தீபம் ஏற்றுறது நம்மளுக்கு எது மன நிறைவோ அதை நம்ம செய்யலாம். இப்போ தீபமெல்லாம் ஏற்றி முடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுட்டு ஃபுல்லாக தீபத்துக்கு ரெண்டு பக்கம் வச்ச தீபத்துக்கும் காட்டி விட்டுட்டு நிலைவாசல் எல்லாம் சாம்பிராணி காட்டிட்டு, இது நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்ம நிலைவாசல் இருக்குது இல்லையா, அதுக்கு முன்னாடி நம்மளோட நிலைவாசல் பார்த்திங்க அப்படின்னா வடக்கு பார்த்து இருக்கும். அதனால் வந்து இது வீட்டுக்கு முன்னாடி உள்ள ஏரியா. இது நம்ம மேலே இப்போ வீட்டுக்கு நாலு மாடிக்கு மேலே இருக்கிறதுனால இது வந்து கீழே உள்ள அந்த ஏரியா ஃபுல்லாக க்ரீனஸாக இருக்கும். பார்க்குறக்கே நல்ல ஒரு அழகாக இருக்கும். இப்போ ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள்லாம் கொஞ்சம் அதிகமாக செஞ்சேன். அதே போல் அது கோலமெல்லாம் ரொம்ப பொறுமையாக அழகாக போட்டதுனால கொஞ்சம் அஞ்சரை மணி ஆயிடுச்சு. நம்ம அஞ்சரை மணிக்கு உள்ளே நம்ம தீபம் ஏற்றலாம். பெரும்பாலும் வந்து பிரம்ம முகூர்த்த டைம் என்பது மூணு மணியிலேருந்து சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் அஞ்சரை அஞ்சே முக்காலுக்குள்ளே நம்ம வந்து தீபம் ஏற்றிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்த தீபத்தோட இரண்டாம் நாள். ரொம்ப மனநிறைவாக ரொம்ப சூப்பராக செஞ்சு முடிச்சுட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்ட கமெண்ட்ஸுக்கும் நான் இதிலே வந்து ரிப்ளையும் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.